இந்த சமன்பாட்டில் இருக்கிற எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸ் கழித்தல் 8 எதுக்கு சமம்னா எக்ஸ் கீழ் 3 கூட்டல் 1 கீழ் 6. இதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா இங்கே இருக்கிற இந்த பின்ன பகுதியெல்லாம் நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதோட மீச்சீர் வகுத்தி, அதாவது எல்சிஎம்மை கண்டுபிடிச்சி இது அத்தனை கூடையும் பெருக்குனா இது நீங்கிடும். இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல எக்ஸுக்கு கீழே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இதோட டினாமினேட்டர் 6 இருக்குது. இப்போ 1 1 3 6, இதோட எல்சிஎம் 6. அப்போது ரெண்டு பக்கமும் 6ஆல் பெருக்குனா இந்த ஃப்ராக்ஷன்ஸ் ரிமூவ் ஆகிடும். இப்போ ரெண்டு பக்கமும் 6ஆல் பெருக்கலாம். 6ஆல் இந்த ரெண்டு எண்களையும் பெருக்கணும். 6 இன்ட்டு எக்ஸ் அப்படிங்கிறது 6x minus 6 into 48, 6 into 8 அப்படிங்கிறது 48. இப்போ இதை பெருக்கியாச்சு. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா x by 3 இந்த 6ஆல் பெருக்கணும். அப்போது 6 into x by 3 plus 1 by 6 into 6. சரி, இதை அப்படியே எழுதிடலாம். 6x minus 48 is equal to இந்த 6ஐயும் 3ஐயும் 2ஆல் வகுக்கலாமா? 2ஆல் டிவைட் பண்ணால் இந்த 6 2 வந்துடும், 3 கேன்சல் ஆகிடும். அப்போது 2x மிச்சம் இருக்கும். ப்ளஸ் இந்த 6 6 நீங்கி பாக்கி 1 கிடைக்கும், ப்ளஸ் 1. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதில் இருக்கிற எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வர போகிறோம், இதில் இருக்க எண்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் கொண்டு வர போகிறோம். இப்போது வலது பக்கம் இருக்கிற இந்த 2 எக்ஸை நம்ம இடது பக்கம் கொண்டு வரணும். அதுக்கு என்ன செய்யலாம்னா இதை மைனஸ் 2 எக்ஸால் கூட்டலாம். அப்போது ரெண்டு பக்கமும் மைனஸ் 2 எக்ஸால் கூட்டினோன்னா இந்த 2 எக்ஸ் நீங்கிடும். மைனஸ் 2 எக்ஸ் வலது பக்கம் செஞ்சால் இடது பக்கமும் செய்யணும், மைனஸ் 2 எக்ஸ். இப்போது 6x, இந்த 2x இந்த 2x உங்களுக்கு நீங்கிடும். இது கேன்சல் ஆகிறதுக்காக தான் நம்ம இப்படி செஞ்சுருக்கோம். அப்போ இங்கே மீதம் 1 மட்டும் இருக்கும். 6x minus 2x அப்படிங்கிறது 4x, 4x பாக்கி மைனஸ் 48 இருக்குது. 4x minus 48. இப்போது இந்த 48ஐ நம்ம எடுக்கணும். இந்த 48ஐ வலது பக்கம் கொண்டு போகணுன்னா ரெண்டு பக்கமும் ப்ளஸ் 48ஆல் செஞ்சால் சரியாயிடும். அப்போது ப்ளஸ் இடது பக்கம் ப்ளஸ் 48, இடது பக்கம் செஞ்சால் வலது பக்கமும் செய்யணும், இங்கேயும் ப்ளஸ் 48. இப்போது இந்த மைனஸ் 48 ப்ளஸ் 48 நீங்கிடும், பாக்கி இங்கே 4x இருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 1 ப்ளஸ் 48 49. இப்போது நமக்கு எக்ஸ் மட்டும் தேவை, ஆனால் எக்ஸுக்கு முன்னாடி 4 இருக்குது. அப்போது ஒன்று இதை 1/4ஆல் பெருக்கலாம், அப்படி இல்லைன்னா 4ஆல் வகுக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். இதை 4ஆல் வகுத்தா வலது பக்கமும் 4ஆல் வகுக்கிறோம். இந்த 4ம் இந்த 4ம் கேன்சல் ஆகிடும் உங்களுக்கு. அப்போது பாக்கி எக்ஸ் மட்டும் இருக்கும். X is equal to 49/4. இதுதான் எக்ஸோட மதிப்பு. X is equal to 49/4. இப்போது இந்த எக்ஸோட மதிப்பு சரியா அப்படிங்கிறத முதல்ல இருக்கிற ஈக்குவேஷனில் எக்ஸுக்கு பதிலாக பொருத்தணும்னா இடது பக்கமும் வலது பக்கமும் சமமாக இருக்கணும். இடது பக்கமும் வலது பக்கமும் சமமாக இருந்தால் இந்த எக்ஸோட விடை சரியானது. சரி, இதை நம்ம சரி பண்ணி பார்க்கலாமா? இது சரியா அப்படின்னு செக் பண்ணலாமா?
இப்போது முதல் ஈக்குவேஷனில் எக்ஸுக்கு பதிலாக இந்த மதிப்பை எழுத போகிறோம். 6 எக்ஸோட மதிப்பு வந்து 49/4 மைனஸ் 8 இருக்குது. அடுத்து 49/4/3 ப்ளஸ் 1/6. ஏன் நான் ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்க 6 எழுதலைன்னா அது நம்ம எல்சிஎம்மால் மல்டிப்ளை பண்ணது, நம்ம ஈக்குவேஷனில் இந்த 6 கிடையாது. சரி, இப்போது இதை எப்படி இதை சிம்பிளிஃபை பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு என்ன செய்யணும்னா முதல்ல செஞ்ச மாதிரியே 6ஆல் ரெண்டு சைடும் நம்ம பெருக்கலாம். ஏன்னா 6 எல்சிஎம்ல எடுத்த நம்பர், ரெண்டு சைடும் 6ஆல் பெருக்குனா இது கொஞ்சம் சிம்பிளிஃபை ஆகும். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. 6/4 அப்படிங்கிறத 3/2 அப்படின்னு எழுதலாம். அப்போ 3 இன்ட்டு 49/2 மைனஸ் 6 இன்ட்டு 8 அப்படிங்கிறது 48 is equal to வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 6/3 அப்படிங்கிறத 3/2ன்னு எழுதலாம். மேலே 49/2 இருக்கும். ப்ளஸ் இந்த 1/6 இதை 6/6 அப்படின்னா இது 1 தான். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து இந்த 3 இன்ட்டு 49/2 இதை பெருக்கிடலாம். இதை நம்ம ரெண்டு சைடும் 49/2ஆல் மைனஸ் பண்ணால் சரியாயிடும். பட் இருந்தாலும் இதை நான் ஃபுல்லாக பெருக்கி இதுக்கு விடை காணலாம்னு நினைக்கிறேன். 49 இன்ட்டு 3 இப்போது 50 3ஆல் பெருக்குனா 150 கிடைக்கும். இது 50க்கு 1 குறைவாக இருக்குது, அப்போ 147 கிடைக்கும். இதை பெருக்கணுன்னா 3 இன்ட்டு 9 27, இதோட விடை 147. 147/2 மைனஸ் 48 அப்படிங்கிறத ரெண்டோட டினாமினேட்டரில் மாற்றணுன்னா 48 அப்படிங்கிறது 96/2. இது ரெண்டுமே ஒன்று தான். நம்ம ஒரே டினாமினேட்டரில் கொண்டு வரத்துக்காக இதை 96/2 அப்படின்னு எழுதுகிறோம். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 49/2, இந்த 1 அப்படிங்கிறத 2/2 அப்படின்னு எழுதிடலாம். இதோட மதிப்பு மாறாது, ஆனால் ஒரே டினாமினேட்டரில் இருக்குது. சரி, 147 மைனஸ் 96 இது என்ன? இப்போது 147 மைனஸ் 100 அப்படிங்கிறது 47. நம்ம 100ஓட ஒரு 4 எண்கள் குறைவாக மைனஸ் பண்ணுறோம், 96ஓட மைனஸ் பண்ணுறோம். அப்போது இது என்ன கிடைக்கும்னா 47 ப்ளஸ் 4 51 கிடைக்கும். 147 மைனஸ் 96 51/2. வலது பக்கம் 49 ப்ளஸ் 2 அப்படிங்கிறது 51/2. இப்போ ரெண்டு பக்கமும் சமமாக இருக்குது.